இன்று இந்தியா முழுவதும் அது பேசும் பொருளாக இருக்கிறது. அதில் ஒன்றுதான் இன்னைக்கு ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வருகிறது. நான் இதை ஏன் சொல்றேன்னா, இது வரும்போது சீமான் அவர் சொன்னார், ரேஷன் பொருட்களை வீடு தேடி கொடுப்பது ஒரு கொள்கையாடா அப்படின்னாரு. சிவகங்கை மாவட்டத்து பக்கத்துல ஒரு 10ஆம் வகுப்பு படித்த மாணவி அதிக மதிப்பெண்களை பெறுகிறார். அவரை சந்திக்க ஒரு பத்திரிகை துறை அவர்கள் செல்கிறார்கள். அவர் செல்லும் போதுதான் பார்க்கிறார், ஒரு வீடு இருக்கு, வீட்டுக்கு பின்னாடி ஒரு குடிசை இருக்கிறது. அந்த குடிசை வீட்டில் தான் அவங்க இருக்கிறாங்க. தாயும் தந்தையும் கிடையாது, வயதான மூதாட்டியுடன் அவர் இருக்கிறார்கள். மின்சாரம் கூட கிடையாது அந்த வீட்டில். பக்கத்து வீட்டில் சொன்னா தான் அந்த வீட்டுக்கு லைட் எரியும். அந்த பிள்ளையினுடைய சீருடையிலிருந்து உடைகளிலிருந்து புத்தகத்தை வரைக்கும் ஒரு கோழி கூண்டு, அந்த கோழி கூண்டுல வந்து அந்த பைக்களை எல்லாம் வைத்து விட்டு அந்த குடிசை வீட்டில் போவோம். மழை வந்தால் ஏதேனும் ஒரு திண்ணையில் போய் தஞ்சம் பூந்து கொள்வார்களாம். இப்படி சொல்லுகின்ற சொல்லில்லாத துயரத்தில் மக்கள் இருக்கின்ற மக்களை ஏன் ரேஷன் பொருட்களை வீடு தேடி செல்லக்கூடாது, இவர்களை கண்டறிந்து இவர்களுக்கு வீடு, உண்ண உணவு, உடுத்த உடையை இந்த தமிழக அரசு தரக்கூடாது என்று அன்றே சிந்தித்தவர் புரட்சி கலைஞர் அவர்கள். நான் ஏன் சொல்லுறேன்னா, வீதியில் அமர்ந்து போராடுகின்ற மக்கள் ஏதோ வேலை இல்லாதவர்கள் அல்ல, தன்னுடைய சுய தேவைகளுக்காக அவர்கள் வரவில்லை. இந்த போராட்ட களம் என்பது ஒரு கூட்டத்துக்கே தேவையான ஒன்றாக இருக்கிறது. உண்ண உணவும் உடுத்த உடையும் இருக்கும் இடமுமே பிரச்சனையாக இருக்கும்போது சமூகத்தில் அரசியல்.